வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 24, திருப்பாவை பாசுரம் 24.
அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தேரல் போற்றி, கொன்றட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கொடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏதி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இறங்கிலோரெம்பவாய்.
இந்த 24ஆம் நாள் பாடல்ல ஆண்டாள் கோதை எதை பத்தி விளக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வரிகள்லுமே இந்த பாட்டுல போற்றி போற்றி போற்றினே வரும். அதாவது கண்ணனோட செயல்பாடுகள் அனைத்தையும் விளக்கி இந்த ஒரு பாட்டுல போற்றி போற்றி போற்றின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாசுரத்தை என்னன்னு சொல்லுவாங்களாம், போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த பாசுரத்தை நம்ம அப்படியே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, கண்ணனோட சின்ன வயசுல இருந்து எப்படியெல்லாம் அவர் வீரத்தை பறைசாற்றினாரு, எப்படியெல்லாம் ஒரு வீர செயல்களை செய்தார் அப்படின்றத சொல்லி கொடுத்துட்டே பிள்ளைங்களுக்கு வளர்க்கலாமா. ரொம்ப ஈஸியா எளிமையா எல்லாருமே கற்றுக்கொண்ட வகையில தான் இந்த பாசுரம் இருக்கு. மகாபலி இந்த உலகத்தை என்ன பண்ணாரா, கைப்பற்றின காலம் அது. அப்படி மகாபலி கைப்பற்றும் போது இவ்வளோ பெரிய உலகத்தையும் வெறும் 3 அடிகளால் தன் கால்களால் அளந்தவரான் இந்த கண்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட திருவடிகளுக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க இந்த பாசுரத்தை. ராம அவதாரம் எடுத்தார் இல்லையா கண்ணன், எங்க போனாரு? சீதையை தேடி இலங்கைக்கு போனாரு. சீதையை மட்டுமா தேடி போனாரு? ராவணனை வென்று சீதையை கூட்டிட்டு வந்தார் இல்லையா, அந்த வீரத்துக்கு நமஸ்காரம்.
சக்கர வடிவத்துல ஒரு அசுரன் வந்தான் இல்லையா, சகடன் அப்படின்ற அந்த அசுரன், அவர் என்ன பண்ணாரா, ஒரே ஒரு உதையில வீழ்த்திட்டாரா இந்த கண்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட அந்த புகழுக்கு நமஸ்கார வந்தனம். கன்று வடிவில வந்த அசுரன் யாரு? வத்சாசுரன். அவனை என்ன பண்ணாரு, தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எரித்து அழித்தவனா இந்த கண்ண பரமாத்மா. அவரோட கால்ல அணிஞ்சிருப்பார் இல்லையா அந்த வீர கழுக்களுக்கு மங்களம் உண்டாகட்டுமா. கோவர்த்தனகிரிய மலையவே என்ன பண்ணிட்டாரு, குடையா மாற்றிட்டாரு. யாருக்காக? ஆயர்குல மக்களுக்காக. இந்திரன் அனுப்பினாரே அந்த பெரும் மழை, அந்த மழையில இருந்து தன் குல மக்களை காப்பாற்றினாரு இந்த கண்ண பரமாத்மா. எப்படி காப்பாற்றினாரு? அந்த கோவர்த்தனகிரி அப்படின்ற மலையே தூக்கி குடை மாதிரி பிடிச்சிட்டாராம். அந்த இரக்க குணத்திற்கு தலை வணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலசாலிகளா இருந்தாலும் இவரோட கையில இருக்கிற ஒரு சின்ன அந்த வேலே போதுமா, அந்த பலசாலிகள் அனைவரையும் அழித்து விடுமா. அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரமா. இப்படிப்பட்ட வீர செயல்களை பாடி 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 அவரோட அருளை வந்து போற்றி போற்றி பாடிக்கிட்டே இருக்கலாமா. இப்படி நீ எங்களை இரக்கம் கொண்டு கொஞ்சம் எங்களுக்காக வந்து உன் கரிசனம் காட்டேன் கண்ணனே அப்படின்னு ஆண்டாள் கோதையும் ஆயர்குல பெண்களும் பாடிட்டு இருக்காங்க இந்த 24ஆம் நாள் பாடல்ல. நாளைக்கு JK-creativityல நாள் 25ஓட பாடலும் அதுக்கான விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.